ஹாய், ஹலோ, வணக்கம். நான் போன வீடியோல லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா, இந்த பொருள் இல்லாம நம்ம வெளியே போக மாட்டோம்னு சொல்லியிருந்தேன். அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோல பேச போறோம்னு சொல்லியிருந்தேன். நான் நினச்ச மாதிரி யாருமே மெசேஜ் பண்ணலை. பரவாயில்ல, ஆரம்பம்ல இப்படி தான் இருக்கும்.
ஹாய், நான் உங்கள் Prasanna. Welcome to Archive of Things.
இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபுட்வேர், அதாவது செப்பலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதோட வரலாறும் பார்த்தீங்கன்னா கற்காலத்துல இருந்தா ஸ்டார்ட் ஆகுது. அவங்கெல்லாம் கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பித்த பிறகு இந்த விலங்கு தோல், மரத்தால் ஆனது, இலைகள், அடர்ந்த புல்லு கொண்டு வந்து ஒரு செருப்பு மாதிரி செஞ்சு போட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா எகிப்தியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமே அப்படின்ட்டு பனை இலையில செஞ்சுருக்காங்க, கோரப்பாயில செஞ்சுருக்காங்க. இதுதான் வந்து அடுத்த கட்டமாக போயிருக்கு. அந்த டயத்துலலாம் நிறைய வார்ஸ் நடக்கும்ல, அதாவது போர்கள் நடக்கிறப்ப ஃபைட்டர்ஸுக்காகவே ஹெவியாக வந்து சாண்டல்ஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. அப்புறம் அந்த காலத்தில் வந்து நடிகர்கள்லாம் இருப்பாங்க, நாடக நடிகர், அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா உயரமான பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் ஷூஸ்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. அப்புறமா கிபி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு காலகட்டத்தில் வந்து ஐரோப்பாவில் வந்து போர் வீரர்கள், குதிரை வீரர்கள் நிறையா பேர் இருந்தாங்க. அவங்களுக்காகவே வந்து பூட்ஸ் வந்து தயாரிக்க ஆரம்பிச்சாங்க, லெதர் பூட்ஸ். அது வந்து குளிர்காலத்தில் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு. அந்த டயத்துல தான் பாயிண்டட் ஷூஸ், அதாவது ஷூஸ்ல இருந்து ஒன் ஃபீட் ஒரு அடிக்கு வரைக்கும் நீளமாக இருக்கும். அந்த ஷூ வந்து அப்போ வந்து ட்ரெண்டாக இருந்துச்சு. அப்புறமா வந்து ஆயிரத்தி அறநூறுல இருந்து ஆயிரத்தி எண்ணூறு காலகட்டத்தில் மாடர்ன் ஷூஸ் வந்து தயாரிக்க ஆரம்பிச்சாங்க. அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஷூ ரைட்டு ஷூன்றது இருக்காது. இந்த டயத்துக்கு அப்புறம் தான் லெஃப்ட்டுக்கு ஒரு ஷூ வந்து ரைட்டில் ஒரு வந்து மாடலை அந்த ஷேப்புக்காக தயாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஷேப்பாக இருக்கும், எந்த காலையும் மாற்றி மாற்றி போட்டுக்கலாம், அப்படி தான் இருந்துச்சாம். இப்போ வந்து நம்ம பயன்படுத்துறது வந்து ஆயிரத்தி எழுநூறுக்கு அப்புறம் தான் தயாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூறுக்கு அப்புறம் தான் இப்போ நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பிராண்ட்ஸு, அதெல்லாம் வளர்ந்த காலம் அது. வேர்ல்டுலேயே பார்த்தீங்கன்னா ஷூஸுக்குன்னே பிராண்டு ரெஜிஸ்டர் பண்ணது ஜே ஸ்பார்க்ஸ் ஹாலுன்றது தான். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ராணி விக்டோரியாவுக்கு ஸ்பெசிஃபிக்காகவே செல்சி பூட்ஸ்ன்றது தயாரித்து கொடுத்துருக்காங்க. இவங்க ஆரம்பித்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழில் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா பேலின்ற ஒரு பிராண்ட் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பிராண்டு பார்த்தீங்கன்னா எந்த ஊருன்னா சுவிட்சர்லாண்டு. அதுக்கடுத்த பிராண்டு பார்த்தீங்கன்னா ஜிஹெச் பேஸ், அதாவது இது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தாறில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பிராண்ட் வந்து யூஎஸ்ஏ சேர்ந்தது. இவங்க வந்து பென்னி லோஃபர்ஸ் மூலமாக ஃபேமஸ் ஆனாங்க இந்த பிராண்டு. அதுக்கடுத்த பிராண்டு பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பிராண்டு தான், பாட்டான்னு பிராண்டு. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கடுத்த ஷூ பிராண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அடிடாஸ்ன்னு, அது அதுவும் எல்லாத்துக்கும் தெரியும். இது வந்து முக்கியமாக இவங்க ஃபேமஸ் ஆனது பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் மூலமாக ஃபேமஸ் ஆயிருக்காங்க. அடிடாஸோட பிரதர் பிராண்டு தான் பூமா. அடிடாஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் பிராண்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ணது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுல. அதே மாதிரி பூமா வந்து பார்த்தீங்கன்னா அது வருஷத்துக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிட்டாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலேயே பண்ணிட்டாங்க. இப்படிதான் நம்மளோட ஷூஸ் அண்ட் செப்பல்ஸோட எவால்யூஷன் வந்திருக்கு.
இந்த ஷூஸ் அண்ட் செப்பல்ஸையும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு பிராண்டே இருக்குது. அந்த பிராண்டு நேம் என்னென்னா ஃபரிடா குரூப்ஸ். இந்த ஃபரிடா குரூப்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழில் அப்துல் மஜீத் சாஹிப் அவர்களால் வந்து ஆம்பூரில் தொடங்கினாங்க. இந்த நிறுவனம் பார்த்திங்கன்னா தோல் பொருட்கள், செப்பல்ஸ் வந்து உற்பத்தி பண்ணிகிட்ருக்காங்க. ஃபரிடா குரூப் வந்து ஆப்பிரிக்கா, ஐரோப்பா இந்த மாதிரி இடத்துல வந்து பதிமூணு தொழிற்சாலைகள் வந்து இருக்குது. அமெரிக்கா, இங்கிலாந்து, ஜெர்மனி இந்த மாதிரி நாடுகளில் பார்த்திங்கன்னா தொழிற்சாலை வந்து வச்சுருக்காங்க.
இது வந்து நம்ம மருத்துவ ரீதியாகவும் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பெயினுக்கெல்லாம் வந்து அது ஒரு ரிலீஃப் கொடுக்குன்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு குதிகால் வலிம்பாங்க, அதாவது ஹீல் பெயின். அது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்த்தோபெடிக் ஸ்லீப்பர்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸே சொல்லுவாங்க, இந்த ஸ்லீப்பர்ஸ் போடுங்க கொஞ்சம் குறையும் அப்படின்ட்டு. அப்புறமா பார்த்தீங்கன்னா லோயர் பேக் பெயின் உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குஷனடு ஸ்லீப்பர்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அதை போட்டோம்னா கொஞ்சம் வலி குறையும்னு சொல்கிறாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சோல் ஸ்லீப்பர்ஸ் போட்டாங்கன்னா கொஞ்சம் குறையுமா. ஆர்க் சப்போர்ட் உள்ள ஸ்லீப்பர்ஸ் போட்டாங்க அப்படின்னா வாக்கிங் கம்ஃபர்ட் இருக்கும், ரொம்ப அது நடப்பதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்லிப்பர்ஸ் அண்ட் ஷூஸ் பற்றி நிறையா தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த வீடியோ ஹிண்ட் பார்த்தீங்கன்னா சேஃப்டி பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறது, அது என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.